கடந்த 4 நாட்கள் தொடர்ந்து ஆந்திராவில் வந்து promotions and total theatre rounds போயிருந்தோம். விக்கி பிரதரும் வந்திருந்தார். தியேட்டர் ரவுண்ட்ஸ் ஒரு 2 ஊர் வரைக்கும் அவர் இருந்தார். அப்புறம் we continued, Suriya sir எல்லாம் கண்டினியூ பண்ணோம். ஸோ பயங்கரமாக இருந்துச்சு, சூப்பர் ரெஸ்பான்ஸ். அனிருத் பிரதரோட பாட்டுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் அங்கே. ஏன்னா தியேட்டர் விசிட் பண்ணோம். நம்ம ஊரில் கொண்டாட்டம் இல்லாமல் ஆந்திராலேயும் ஒரு மிகப்பெரிய செலிப்ரேஷனாக அந்த படம் பிக்கப் ஆகி போயிட்டுருக்கு. ப்ளஸ் கர்நாடகா அண்ட் கேரளா பிரமாதமாக போயிட்டுருக்கு. ஓவர்சீஸ் எல்லாம் ராக்கிங் சூப்பராக போயிட்டுருக்கு. நார்த் india பையர் கூட வந்திருந்தாங்க. அவங்க ஆல்மோஸ்ட் நேத்தோட break even and they making profits. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த என்ன பாசிட்டிவிட்டியோட எந்த சந்தோஷத்தோட இந்த படத்தை ஆரம்பித்தோமோ அதை விட பல மடங்கு பெரிய சக்ஸஸாக press media and Tamil audience and Telugu audience இந்த படத்தை வந்து மிகப்பெரிய வெற்றி படமாக மாற்றி கொடுத்ததுக்கு எங்களுடைய டீம் சார்பாக நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். ப்ளஸ் நிறையா thank பண்ணியாச்சு, போன ஈவெண்ட்டில் எல்லாம் thank பண்ணியாச்சு. ப்ளஸ் ஒவ்வொருத்தரோட கான்ட்ரிபியூஷனும் இங்கே கேமராமேன் தினேஷ் ஆகட்டும், ஆர்ட் டைரக்டர் ஆகட்டும், அனிருத் பிரதர் ஆகட்டும், விக்னேஷ் சிவன் பிரதர் ஆகட்டும், plus all artist Ramya madam, Keerthy, Senthil அண்ணன், Karthik sir, plus all artist படத்தில் இருக்கிற தம்பிராமையா அண்ணன் எல்லாருமே அவங்களுடைய பெஸ்ட்டை இந்த படத்துக்காக கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் suriya சாருக்கு ஸ்பெஷல் thanks. 3 நாட்களாக டோட்டலாகவே 4 மணி நேரம் 4.5 மணி நேரம் தான் தூக்கம் இருந்திருக்கு. Plus different kind of places and food எல்லாம் ஒரு மாதிரி ஃபுட் பாய்சனிங் ஆகிடுச்சு இன்றைக்கி. ஸோ அவர் சார்பாகவும் எங்கள் டீம் சார்பாகவும் எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ப்ளஸ் பரதன் ஃபிலிம்ஸ், விஸ்வநாதன் ஐயா அண்டு ரவி அண்ணன் அண்டு பரதன் பிரதர் எல்லாத்துக்கும் இந்த நேரத்தில் மிகப்பெரிய, ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த படத்தை இவ்வளோ ஸ்மூத்தாக இவ்வளோ ஹாப்பியாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரிய சப்போர்ட்டிங் பில்லராக இருந்து கூட நின்று இந்த படத்தை வந்து மிகப்பெரிய சக்ஸஸாக மாற்றிருக்காங்க. ப்ளஸ் நார்த் ஆர்காட் டிஸ்ட்ரிபியூட்டர் அண்ணா மேலே வாங்கண்ணா, காளிதாஸ் அண்ணன் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் இந்த நேரத்தில் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.